வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்க சில கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன். பேராசிட்டமால் டோசேஜ் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அப்போ வந்து பெயின்க்கு ஃபீவருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பெயின் கில்லருக்கு எவ்வளோ டேப்லெட் போடணும்னு கேட்டிருக்காங்க. அதே அளவு தாங்க பேராசிட்டமால் நான் வந்து அடல்ட்ஸ்க்கு ஒன் கிராம் தேவைப்படும்னு சொன்னேன். சில பேர் போடக்கூடாது, அதான் டாக்டர் செக் பண்ணிட்டு போடுவாங்க. லிவர் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர் இவங்கெல்லாம் இருக்கவங்கெல்லாம் போடக்கூடாது. அதனால நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கோங்க. பட் பெயினுக்கும் ஃபீவருக்கும் ஒரே டோசேஜ் தான். பெரியவங்களுக்கு ஒன் கிராம் பர் டோஸ் போடணும். அப்புறம் பைக்கில் ட்ரைவ் பண்ணும்போது கை நடுக்கம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டாக்டர் தாங்க போய் பார்க்கணும். ஆனால் வந்து நீங்கள் இன்னும் இன்ஜெக்ஷன் பி டுவெல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நர்வ்ஸ் ரிலேட்டட்னா பி டுவெல் எப்போவுமே நியூராலஜிஸ்ட்லாம் ட்ரை பண்ணுவாங்க. அதை தவிர வந்து குதிக்கால் பாதம் அக்கேஷ்னலாக வலிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்பயோ தான் வலிக்குதுன்னு. எப்பப்பயோ வலிச்சது ரொம்ப அடிக்கடி இல்லைன்னா நீங்கள் அதை டாக்டர் போய் பார்க்கலாம். பட்டு வந்து அடிக்கடி இருந்தால் டெஃபினட்டாக பார்க்கணும். பட் அடிக்கடி இருந்ததுன்னா பிளான்டர் ஃபேஷியட்டிஸாக இருக்கலாம். அதுக்கு வந்து நான் முன்னாடியே நிறைய சொல்லியிருக்கேன். ஹாட் அண்ட் கோல்ட் ஃபோமெண்டேஷன், அதாவது சுடு தண்ணில் அஞ்சு நிமிஷம், பச்சை தண்ணில் அஞ்சு நிமிஷம், திருப்பி சுடு தண்ணில் அஞ்சு நிமிஷம் காலை வைக்கணும். அதை தவிர வந்து சாஃப்ட் ஸ்லிப்பர்ஸ் போடணும். அதை தவிர வந்து எக்ஸசைசஸ் பண்ணணும். அதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் பிளான்டர் ஃபேஷியட்டிஸ் பற்றி போட்டிருக்கேன். கிளினிக் நேம் கேட்டிருக்காங்க. அஸ்வின் கிளினிக், அண்ணா நகரில், சென்னையில். Nine double eight four zero one zero zero two seven. Fingers flex பண்ணால், அதாவது ஃபிங்கர்ஸை மடக்குனா ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸாக இல்லையான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் டாக்டர் தாங்க பார்க்கணும் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸாக இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. பட் உங்களுக்கு யூஸ்வலி ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸில் ஜாயின்ஸில் ஸ்வெல்லிங் இருக்கும். அதுவும் ஜாயிண்ட்லன்னா இந்த இடத்துல, இங்கே எல்லாம் மெயினாக இந்த செகண்ட் தேர்ட் ஃபோர்த் ஃபிங்கர்ஸ் இந்த இடத்துல இருக்கும். ப்ளஸ் இந்த நக்கிள்ஸ் வருதுல்ல, இந்த இடம் இந்த கேப்பே இருக்காது, அப்படியே வீங்கி போயிருக்கும். இப்போ இந்த மாதிரி அங்கங்கே ஜாயிண்ட்லேயும் வீக்கம் இருக்கும். டயர்டாக இருக்குது எப்போ பார்த்தாலும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் டாக்டர் கட்டாயம் பார்க்கணும். அது தவிர வந்து நீங்கள் தைராய்டு ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்ணணும். தைராய்டு ஹைப்போதைராய்டிசம், தைராய்டு ஹார்மோன் குறைச்சலாக இருந்தால் டயர்டாக இருக்கலாம். அப்புறம் அனிமிக்காக இருந்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இதுக்கெல்லாம் வந்து தைராய்டு குறைச்சலாக இருந்தால் அந்த மாத்திரை சாப்பிட்டா தான் சரியாகும். அயர்ன் குறைச்சலாக இருந்தால் ஹீம அனீமியா அதனாலன்னா அயர்ன் சாப்பிட்டா சரியாகும். ஸோ நீங்கள் அயர்ன் மாத்திரை, மல்டிவிட்டமின், பி டுவெல் இன்ஜெக்ஷன் இந்த மாதிரிலாம் போட்டு பார்க்கலாம். பட் எதனால் டயர்ட்னஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். வணக்கம்.